பகைவர்கள் எல்லாம் பணிந்தே வணங்குவர். ஐயப்பன் பாதம் அனுதினம் நினைக்க அவனியில் உள்ளோர் அடிபணிந்தேத்துவர். சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் சபரிகிரீசா, சரணம் சரணம் சத்குருநாதா, சரணம் சரணம் சுவாமியே சரணம். சிவனார் மகன் என் சிரசினை காக்க, நெடுமால் மைந்தன் நெற்றியை காக்க, கஜமுகன் தம்பி என் கண்ணினை காக்க, நாரணன் பாலன் நாசியை காக்க, இருமூர்த்தி மைந்தன் என் இரு செவி காக்க, வாவரின் தோழன் வாயினை காக்க, பம்பையின் பாலன் பற்களை காக்க, நான் முகபூஜியன் நாவினை காக்க, கலியுக வரதன் என் கழுத்தினை காக்க, குமரன் தம்பியன் குரல்வளை காக்க, புஷ்களை நாதன் புஜங்களை காக்க, முக்கண்ணன் பாலன் முழங்கையை காக்க, வீரமணிகண்டன் விரல்களை காக்க, கைலை மைந்தன் கைகளை காக்க, மணிகண்ட தேவன் மார்பினை காக்க, வன்புலி வாகனன் வயிற்றினை காக்க, முழுமுதற் கடவுள் என் முதுகினை காக்க, இருமுடி பிரியன் என் இடுப்பினை காக்க, பிரம்பாயுதன் என் பிட்டங்கள் காக்க, தர்மசாஸ்தா என் துடைதனை காக்க, முருகன் சோதரன் முழங்கால் காக்க, கற்பூர ஜோதி என் கணைக்கால் காக்க, பந்தளபாலன் பாதத்தினை காக்க, விஜயகுமாரன் விரல்களை காக்க, அன்னதான பிரபு அங்கமெல்லாம் காக்க, ஆரியங்கா ஜோதி அன்புடன் காக்க, காட்டாள ரூபி காலையில் காக்க, நவக்கிரகநாதன் நடுப்பகல் காக்க, மாலின் மகனார் மாலையில் காக்க, ஹரிகர சுதனார் அந்தியில் காக்க, இன்பமய ஜோதி இரவினில் காக்க, எருமேலி சாஸ்தா என்றுமே காக்க, அரியின் மகனார் அனுதினம் காக்க, நடராஜன் பாலன் நாள்தோறும் காக்க, வாசவன் செல்வன் வலப்புறம் காக்க, இருமுடி ஈசன் இடப்புறம் காக்க. காக்க காக்க கருணையால் காக்க, பார்க்க பார்க்க என் பாபம் பொடிபட, இம்மையும் மறுமையும் இல்லாதொழிந்திட ஈசன் மகன் எனை என்றுமே காக்க. கொடிய விஷங்களும் கொள்ளை நோய்களும் குருதியை குடிக்கும் துஷ்ட பேய்களும் காந்தமலை தனை கருத்தில் கொண்டிட கலங்கி மறைந்திட கருணை புரிவாய். பில்லி சூனியம் பலவித வஞ்சனை பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பஞ்சாய்ப் பறக்க வரமெனக் கருள்வாய். பயங்களை போக்கி அபயம் அளிப்பாய். வாதம் பித்தம் சிலேச்சுமத்துடனே வாந்தியும் பேதியும் வலிப்பும் சுளுக்கும் எவ்வித நோயும் என அணுகாமல் என்றுமே காப்பாய் எருமேலி தேவா. கல்வியும் செல்வமும் கள்ளமில்லா மனமும் நல்லோர் உறவும் நாளும் அருள்வாய். நல்ல மனத்துடனே உனை நான் துதிக்க நித்தமும் அருள்வாய் சபரிகிரீசா. காமம் குரோதம் லோபம் மோகம் மதமாச்சரியமெனும் ஐம்பெரும் பேய்கள் என்றுமே என்னை அணுகவிடாமல் ஐயப்ப தேவா வரமெனக் கருள்வாய். சூது பொறாமை பொய் கோபமில்லாமல் சோரம் லோபம் துன்மார்க்கம் கல்லாமல் வேத நெறிதனை விலகி நில்லாமல் வீரமணி கண்டா வரமெனக் கருள்வாய். மூப்பும் பிணியும் வறுமையும் பசியும் வந்தனை வாட்டி வதை செய்யாமல் உள்ளன்புடனே உன் திருநாமம் அனுதினம் சொல்ல அருள் தருவாயே. ஹரிகர புத்ரா அன்பா நமோ நமோ, சபரிகிரீசா சாஸ்தா நமோ நமோ, பதினெண் படிவாள் பரமா நமோ நமோ, ஐங்கரன் சோதரா ஐயப்பா நமோ நமோ, பொன்னம்பலத்துறை ஈசா நமோ நமோ, புலிப்பால் ஈந்த புண்ணியா நமோ நமோ, சுரிகாயுதமுடை சுந்தரா நமோ நமோ மகிஷி மர்தனா மணிகண்டா நமோ நமோ. சரணம் சரணம் சபரிகிரீசா, சரணம் சரணம் சத்யஸ்வரூபா, சரணம் சரணம் சர்வதயாளா, சரணம் சரணம் சுவாமியே சரணம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
வணக்கம், என்னோடய பேர் உமாராணிங்க. தங்கமலை முருகன் கோயில் இருக்குது இங்கே தங்கமாபுரிபட்டிணம் தங்கமலை முருகன் கோயிலில் ஐயப்பன் ச கோயில் இருக்குது. அங்கே மகரஜோதி விழா சிறப்பாக நடத்திகிட்ருக்காங்க. வருஷம் வருஷம் ஐயப்பனுக்கு சிறப்பாக அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு மகரஜோதி தீப தீபம் ஏற்றுறாங்க. சிறப்பாக வழிபாடு பண்ணுறாங்க. அன்னதானம் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.